நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. ஆசிரியர் பணிக்கான வயது வரம்பை தளர்த்த கோரி டிபிஐ வளாகத்தில் பிஎட் பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் என்கிற செய்தி வந்திருக்கிறது. முதல்வருக்கு உருக்கமான வேண்டுகோளையும் வைத்திருக்கிறார்கள். அந்த விவரங்களை உள்ளே நம்ம வந்து பார்க்கலாம். ஆசிரியர் பணிக்கான வயது வரம்பை தளர்த்த கோரி சென்னை டிபிஐ வளாகத்தில் நாற்பது வயதை கடந்த பிஎட் பட்டதாரிகள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாங்கள் அரசிடம் வேலை கேட்கவில்லை, வேலைக்காக நடத்தப்படும் போட்டித் தேர்வு எழுதுவதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு உருக்கத்துடன் வேண்டுகோள் விடுத்தனர். கடந்த கடந்த ஆண்டு வரை ஆசிரியர் பணிக்கான வயது வரம்பில் கட்டுப்பாடு கிடையாது. இந்நிலையில் ஆசிரியர் பணிக்கு வயது வரம்பு கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டது. கடந்த முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி பொது பிரிவினருக்கு வயது வரம்பு நாற்பதாகவும் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு நாற்பத்தைந்தாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த அரசாணையை பின்பற்றி ஆசிரியர் தேர்வாரியம் கடந்த ஒன்பதாம் தேதி அன்று முதுகலை பட்டதாரி தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாற்பது வயது நிரம்பிய பொது பிரிவினர் பொது பிரிவினருக்கு வயது வரம்பை தளர்த்த கோரி பிஎட் பட்டதாரிகள் நூறு பேர் ஆசிரியர் தேர்வாரிய அலுவலகம் பள்ளிக்கல்வி ஆணையர் அலுவலகம் அமைந்துள்ள சென்னை நுங்கம்பாக்கம் டிபிஐ வளாகத்தில் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து பள்ளிக்கல்வி ஆணையர் அலுவலகம் மற்றும் ஆசிரியர் தேர்வாரிய அலுவலகத்தில் தங்கள் கோரிக்கை மனுக்களை சமர்ப்பித்தனர். பின்னர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டுமே முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாற்பது வயது தாண்டியவர்கள் இரண்டு லட்சத்துக்கு மேல் உள்ளனர். இந்த தேர்வை எதிர்பார்த்து பல மாதங்களாக படித்து வருகிறோம். வயது வரம்பு அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த ஏமாற்றமாக இருக்கிறது. கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது புதுக்கோட்டையில் நடந்த பிரச்சாரத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஆசிரியர் பணிக்கான வயது வரம்பு நீக்கப்படும் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் வாக்குறுதி அளித்தார். அவரது வாக்குறுதியை நம்பி நாங்கள் தேர்வுக்கு படித்து வந்தோம். தற்போது திமுக ஆட்சிக்கு வந்துள்ளது. ஆனால் கடந்த ஆட்சியில் பிறப்பிக்கப்பட்ட அரசாணையே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழக தமிழக முதல்வரின் தேர்தல் பிரச்சார உறுதிமொழியை நிறைவேற்றும் பொருட்டு வயது வரம்பு தொடர்பான பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும். ஆசிரியர் பணிக்கான வயது வரம்பை தளர்த்துவதன் அரசுக்கு எந்த வகையிலும் நிதி இழப்பு ஏற்பட போவதில்லை. எங்களுக்கு அரசு வேலை தாருங்கள் என்று கேட்கவில்லை. அரசு வேலைக்கு நடத்தப்படும் தேர்வை எழுத வாய்ப்பு தாருங்கள் என்றுதான் கேட்கிறோம். எங்கள் கோரிக்கையை முதல்வர் நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறோம். இவ்வாறு அவர்கள் கூறினார்கள் என்கிற செய்தி உள்ளது. நண்பர்களே, இவர்களது நியாயமான கோரிக்கை வெற்றி பெற வேண்டும். முரண்பட்ட அரசாணைகள் நீக்கப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய சேனல் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.